ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வசத்துரு சங்கட நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். உண்மையாய் உழைக்கும் உறுதுணையாய் என்றும் வாழும் தன்னம்பிக்கை மிகுந்தவரும் மற்றவரையும் தம்மைப்போல் நேசிக்கும் தாயில்லம் கொண்டவரும் இரும்பு இதயம் படைத்து இனிமையாய் என்றும் உயர்ந்த நோக்கத்தில் வாழும் சாதுரியம் படைத்தவரும் பேராண்மை மிகுந்தவரும் உழைப்பால் உயரும் உத்தமருமாகிய மகர ராசியில் உதித்த மகா யோகவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, உத்திராடம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, அவிட்டம் நட்சத்திரத்தில் இருந்தவர்கள் காலபுருஷனுக்கு பத்தாவது ராசியை மகர ராசி வரும் நீங்கள் பாக்கியவான்கள். காலர் நேரத்தை செய்ய உழைப்பின் வர்த்தகது சனி பகவானின் ஆட்சி யோகம் பெற்றவர்கள், செவ்வாய் பகவானின் உச்சம் பெற்றவர்கள், பூமியை ஆளும் மகா பராக்கிரம யோகமும் மிகவும் பரந்த மனப்பான்மை உடையவர்கள், உழைப்பால் உயரும் மிகவும் உத்தமர்கள். பிரியமான சகோதர சகோதரி, உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி அல்லது மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய குரு உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் மறைகிறார். அது ஒரு அதீத தனயோகம். பாவி ஆறு பன்னிரெண்டு கூடிய ஆறில் வரும்போது எதிர்பாராத பரதராஜ்யம் ஏற்பட்டு தகரமாய் இருந்த நீங்கள் இனிமேல் தங்கமாய் ஜொலிக்க போகிறீங்க. உங்கள் அங்கமெல்லாம் தங்கமாய் மின்ன போகிறீங்க. இந்த காலகட்டங்களில் நாளை மதியம் நடக்கும் ஒன்று பதினேழு குரு பெயர்ச்சியில் உங்கள் வாழ்க்கை குதூகலமாய் ரம்மியமாய் மிகவும் திண்ணியமாய் மலராய் நீங்கள் ஜொலிக்க போகிறீங்க. உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பதவி ஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சிலருக்கு அரசாங்க யோகத்திலிருந்து வேலை கிடைக்கப் போகின்றது. சிலருக்கு அரசாங்கத்தை காசை சாப்பிடக்கூடிய மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக வள போகிற போகிறாங்க. சிலர் அரசியலின் நிதர்சனமாய் பதவி யோகம் பெற்று மந்திரியாக வள வர போவாங்க, ஆட்சி யோகத்தை பெற போகிறாங்க. தகரமாக இருந்த நீங்கள் இனிமேல் தங்கமாக சொல்லிக்க போகிறீங்க. அவருடைய ஏழாவது பார்வை உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல விரயமனை பார்க்கும்போது சுப செலவுகள் நடக்கும். இந்த காலகட்டங்களில் வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும், வீடு கட்டக்கூடிய யோகம் ஏற்படும், பொன்னாபரண யோகம் ஏற்படும். அவருடைய ரெண்டாவது ராசியை உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியை பார்க்கும்பொழுது உங்கள் ராகு பகவானும் குரு பகவானும் பார்க்கும் பொழுது குதூகலம் கிடைத்து உங்கள் வாழ்க்கை மிகவும் திண்ணியமாய் மிகப்பெரிய யோகம் படுத்த நாளை முதல் இந்த மகர ராசிக்கு வருவது தகர தகரமாக நீங்கள் தங்கமாக சொல்லிக்குவது உண்மை உண்மை உண்மை.